The Lord.
Hallelujah.
Hallelujah.
பிரியமானவர்களே, மரிய மதலேனாலை போல நீங்க கொடிய பாவ பழக்கங்களுக்கு அடிமைப்பட்டு கிடக்கலாம், பேய் பிடிக்க அடிமைப்பட்டு கிடக்கலாம். உங்களுக்கு சுகம் வேணும்னாக்கும் யார்கிட்ட வரணும்?
இயேசு கிறிஸ்து.
மனுக்குலத்தை பாவத்திலிருந்து மீட்பதற்காகவே மனிதனாக பிறந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துட்ட வாங்க, அவரை நேசிங்க. ஆண்டவரும் மீட்பருமாக விசுவசித்து ஏற்றுக்கொண்டு நீங்கள் அவர்கிட்ட வந்தீங்கன்னாக்கும் அவர் உங்களுக்கு பூரண விடுதலை கொடுப்பார். பாவக்கட்டுகளிலிருந்தும் பேயின் கட்டுகளிலிருந்தும் உங்களுக்கு விடுதலை கொடுப்பார். நீங்கள் அவரை என்றென்றுமாக நேசிக்க விரும்பினாக்கும் திரும்பவும் பாவம் செய்யாதீர்கள். அல்லேலூயா.
Hallelujah.
ஒரு தடவை நீங்க பாவம் செய்து விழுந்து அப்பா என்ன மன்னிங்கப்பான்னு சொல்லிட்டு இயேசுகிட்ட வந்துட்டு திரும்பவும் பாவம் செய்தாக்கும் சாத்தான் தான் உங்கள்கிட்ட வருவான் திரும்ப. அல்லேலூயா.
Hallelujah.
என்றென்றுமாக இயேசுவை நேசிக்க விரும்பினாக்கும் திரும்ப பாவம் செய்யாதீர்கள். பரிசுத்தமான வாழ்க்கை வாழுங்கள்.